பண்ணிட்டு வந்து எனக்கு நல்ல தீர்வை தான் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் போயிட்டார். நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஒரு பொருள் குறித்து விவாதம் இப்போ மேற்கொள்ளப்படவிருக்கிறது. ஒப்பீனியன் நான் கொடுக்குறேன் ஆஸ் எ சேர்மனா. மேடம் எதுனாலும் எனக்கு வந்து ஒரு டூ மினிட்ஸ் டைம்.
ஐம்பத்தஞ்சு லைட்டு ஒரு கோடியே பதினாலு லட்சம் நம்ம பொது பணத்துல வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த கான்ட்ராக்டர் ஏதோ அலட்சிய போக்கோட நெக்கலா வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். மூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு லைட்டுக்கு முப்பத்தஞ்சு லைட் வந்தா எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க?
ஏன்னா முப்பத்தஞ்சு லைட்டு கூட வரட்டும், ஐம்பது லைட்டு கூட வரட்டுங்க. அந்தந்த கவுன்சிலருக்கு நாலு லைட்டு போட்டீங்கன்னா கையெழுத்து நோட்டு வச்சு.
முப்பத்தஞ்சு முப்பத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லைட் வந்துருக்குது, திரும்பி முப்பத்தஞ்சு லைட் வந்துருக்குது. மூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு லைட்டுக்கு சப்ஸ்டியூட்டா முப்பத்தஞ்சு லைட்டு எப்படி பண்ணுவீங்க மேடம்?
மோகன் மோகன், உங்களுக்கு வந்து லைட் ரிப்பேர் ஆகுது.
ஏனி அவன் கொடுக்கல, வண்டி அவன் கொடுக்கல, அவன் சரியா பராமரிக்கல.
நீ எத்தனை நாளைக்கு ஒன்ஸ் நாங்கள் பார்க்கறது?
குறைஞ்சபட்சம் மூணாயிரம் சப்சிடி ஒரு ஐநூறு லைட்டை நம்ம உள்ள வச்சிருக்கணும். முப்பது லைட்டு இருபது லைட் சொல்ல நாற்பத்தஞ்சு நாளா லைட்டு கேட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு எனக்கு எம்பிக்கு அவ்வளவு சண்டை வந்துச்சு. அவரு பாட்டு அந்த கான்ட்ராக்டர் சண்டை போட்டுட்டே தான் இருக்காரு. அவன் பதிலே சொல்ல என்ன பண்றது?
மேடம், மேடம் வந்து நான் ஒரு சஜஷன் கொடுக்குறேன்.
சார், நாங்க பே
மோகனை கேட்டதுக்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு மாதம் டிலே ஆகுது. ஒரு மாதம் நம்ம நகராட்சியில லைட் எரியலைன்னா என்ன ஆகுது மேடம்? நீங்க டிஎம்ஏ கிட்ட கொண்டு போங்க மேடம், டெண்டரை கேன்சல் பண்ணுங்க.
ஏங்க, ஒவ்வொரு முறையும் இதே கேள்விதான் நீங்களும் சொன்னீங்க, இதே பதில் தான் வந்துட்டு இருக்கு.
இல்ல மேடம் பார்த்துக்கோங்க.
மீண்டும் மீண்டும் சரிங்க. இது வந்து எங்களுக்கு என்னவோ இந்த லைட்டு மாற்றவங்க மேல தவறு இருக்குதோ இல்ல அதிகாரி மேல தவறு இருக்குதோ எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
அதிகாரி அதிகாரி வந்தா லைட் மாட்ட மாட்டேன் தான் போடுறோம்.
எங்களுக்கு ஒண்ணுமே புரியலங்க. ஏங்க நீங்க ஒரு கவுன்சிலர்னா உங்களுக்கு விளக்காரமா தெரியுதா? ஏன் நீங்க பதில் சொல்ல மாட்டேன்றீங்க? நானா மேடம் பார்த்துட்டு ஒரு நோட்டு போட்டு கையெழுத்து வாங்கன்றேன். நீங்க ரெண்டு லைட்டை மாட்டிட்டு நாலு லைட்டை மாட்டாம இருக்கிறாங்க என் வார்டுல. எவ்வளவு தாலி ஏற்ற போனா எவங்க பதில் சொல்றது? எந்த செருப்பு கட்டி அடிக்கிறாங்க வார்டுல? ஆ? ஒரு ஒரு மாசம் லைட் என்ன யாரு கேட்பாங்க? வார்டுக்காரங்க கேட்பாங்க. என் லைட்டு மாட்டு கேட்பாங்களா, அதிகாரி கேட்பாங்களா?
பல முறை இதை சொல்லியிருக்கிறோம் மேடம். இது மட்டுமே.
பண்ணுங்க.
சரி, வரி வசூல் பண்றீங்க மேடம், வரி வசூல் பண்றீங்க. ஒரு வீட்டுல வந்து அஞ்சாயிரம் தான் வந்தது, அங்க இருபத்தஞ்சாயிரம் வந்ததுன்னு சொல்லி இந்த விஷயம் சேர்மனுக்கும் தெரியும், கமிஷனருக்கும் தெரியும். நான் சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு நாள் கிட்ட ஆக போகுது. அந்த பில்லோட பேசுறேன், ஆதாரம் இல்லாத எதுவும் பேசல. இருபதாயிரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அஞ்சாயிரம் தான் பில் ஆச்சு, இருபது நாள் வச்சிருந்தாங்க. எதுக்கு முன்னால போயிட்டு காசு வாங்குறீங்க? ஏன் இருபத்தஞ்சாயிரம் ஆகுது இருபதாயிரம் கொடுன்னு வாங்குறீங்க? அதற்கு பிறகு கம்ப்ளைண்ட் வந்த உடனே அது அஞ்சாயிரம் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அந்த காசு திருப்பி கேட்டா டேபிளுக்கெல்லாம் கொஞ்சம் போய் சேரணும்னு சொல்றாங்க. நான் திருப்பியும் பேசல, ரெக்கார்டோட பேசுறேன், எதுவும் ஆதாரம் இல்லாத பேச மாட்டேன். நான் தளபதி வ- வழியில் வந்தவன், முதல்வர் பேசுறத நாங்கெல்லாம் கடைபிடிக்கிறவங்க. ஏன் அந்த மாதிரி பண்றாங்க? ஒரு ஈபில போயிட்டு பில்லு கட்டினா அஞ்சாயிரம் ஆகுதுன்னா இருபதாயிரம் இருபதாயிரம் கேட்பீங்களா?
அன்னைக்கே பில் கட்டி அன்னைக்கே கொடுக்கணும். எதுக்கு ஏன் அது ஆகுது? உங்ககிட்ட சொன்னேன்ல மேடம், உங்ககிட்ட சொன்ன இது வரைக்கும் எனக்கு அதை விசாரிச்சீங்களா? அந்த ஓ அவர் யார் அவரு அந்த கோபிநாத் சார் வந்து இது மாதிரி இரண்டு இடத்துல, இன்னொன்னு இப்போ தாண்டிப்பன் என்ற ஒரு வீட்லயும் இன்னொன்னு சங்கர் என்ற வீட்லயும் இதே மாதிரி பத்தாயிரம் ஆகுதுன்னா இருபது அஞ்சாயிரம் ஆகுதுன்னா இருபதாயிரம் வாங்குறாங்க. இதை நான் உங்ககிட்ட சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பது நாள் ஐம்பத்தி நாள் ஆகுது. இது எது என்ன ஸ்டெப் எடுத்தீங்க, ஏது எடுத்தீங்க மேடம்?
மூணு மாசமா குடிக்கிற தண்ணி ஏங்கி அந்த ஃபில்டரு மூணு மாசமா ரிப்பேர், மூணு மாசமா ரிப்பேரு. அதுல தனியா அவர் எம்இ ஒரு ரெண்டு கேன ரோட்ல இருந்து, கமிஷனர் நீங்க ஒரு ரெண்டு கேன் வீட்ல இருந்து, மேனேஜர் ரெண்டு கேன் வீட்ல இருந்து, டிபி ஒரு ரெண்டு கேன் வீட்ல இருந்து, எஸ்ஐ ஒரு ரெண்டு கேன் வீட்ல இருந்து, அனிமேட்டர் ஒரு கேன் வீட்ல இருந்து. அப்ப நாங்க வர கவுன்சிலர் எங்க குடிப்போம் தண்ணி? நாங்களே எடுத்து வந்துட்டுமா தண்ணி? ஒரு குடிக்க தண்ணி கொடுக்க ஒரு சீர் பண்ண துப்பு இல்லாத ஒரு நிர்வாகம் பண்ணிருக்கீங்க. ஃபில்டர் யார் ரெடி பண்ணது? ஃபில்டர் குடிக்க தண்ணி இல்லாம ஒரு கவுன்சில் குடிக்க கூட கஷ்டான தண்ணி சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. இப்படி ஒரு நிர்வாகம் நடத்துறது உங்க லட்சண நிர்வாகம், குடிக்க தண்ணி இல்லாத நிர்வாகம் இது நிர்வாகம். சத்தியம் ரொம்ப கேவலமான ஒரு நகராட்சி நிர்வாகம் நடத்துங்க. குடிக்கிறதுக்கு வீட்டுல தண்ணி இருக்குமா? குடிக்கிறதுக்கு அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வரணுமா? இது தெரியாதா உங்களுக்கு? இது ஓய சொல்லியா? உங்க சூப்பர்வைசர் சொல்லியா? அந்த ஏர் ஃபில்டரை கிளீன் பண்ணி நான் வந்து கிளீன் பண்றேன், குடிக்க தண்ணி எடுக்கிறேன். யுவராஜ் கவுன்சிலர் மூணு மாசம் இந்த தண்ணி குடிக்காம நகராட்சி ஏன்பா தண்ணி குடி கேக்குறாங்க.
பன்னெண்டு பேர் வராங்கன்னா
இப்படி ஒரு நிர்வாகத்தை, இப்படி ஒரு ஒரு குடிக்க கூட தண்ணி இல்லாத ஒரு நிர்வாகத்தை நடத்துறீங்க. உங்களுக்கு உங்களுக்கு இதுக்கு மேல உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தையெல்லாம் வார்த்தையே இல்லை. இந்த நகராட்சியில் இவ்வளவு குடிக்க தண்ணி இல்லாத ஒரு நகராட்சி, நாங்கெல்லாம் ஒரு கவுன்சிலர்.
என்ன பண்றோம் நாங்க வந்து ஒவ்வொரு கவுன்சிலருக்கு ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்துறோம் மேடம்.
இல்ல இல்ல இருங்க ஒரு நிமிஷம்.
ஏன் மேடம் நம்ம ஏன் மேடம் அவங்க எதுக்கு அது நிர்வாகம்
இன்னைக்கு எத்தனை பேர் வந்தாங்க? மத்த அட்னஸ்ல இருபத்தி நாலு பேர் வந்தாங்களா? இருபத்தி நாலு பேர் இங்க நிக்க வைங்க ஒரு மணி நேரத்துல நான் லிசன் பண்ணிட்டு போயிடுறேன். நான் ஒரே நிமிஷமா, இப்ப நம்ம வாதத்துக்கு மற்ற பிறகு வாதத்தை முடிக்காம போக கூடாதுமா. சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சார். இருபத்தி நாலு பேர்ன்றாங்க அம்மா, எத்தனை பேர் வந்தாங்க?
இல்லைங்க சார்.
எத்தனை பேருக்கு நீங்க சேலரி போடுறீங்க? யாருடைய வரி பணம்? எங்க தாய்மாருடைய வரி பணம். ஐம்பது பத்தாயிரம் பத்து ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வாங்குறோம், தாலி அடமானம் வைக்கிறோம். இதெல்லாம் எங்க போகுதுங்க? நல்லா ஒரு ஒரு இதா தெரியல உங்களுக்கு. சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ஏன் திரும்ப முடிக்கிறீங்க? அதிகாரி நீங்க சொல்லுங்க சார் பதில். அதெல்லாம் தவறான விஷயமா. ஒழுங்கா அட்னஸ் எடுங்க, ஒழுங்கான நடைமுறையை நடத்துங்க. நகராட்சியை நல்லபடியாக அந்த மன்றத்தை காப்பாத்துங்க. எல்லாருக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுங்க, பொதுமக்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுங்க என்று நான் விடைபெற்றுக்கிறேன். சார் நீங்க அட்னஸ்ல இருபத்தி நாலு.
எக்ஸாம் போயிடல, அது ரெண்டு எண்பதோ நோ செலவா இருக்குது, மீதி பணம் இருக்குது. நாங்களும் திரும்ப திரும்ப சேர் வாங்கணும்னு சொல்லி என் வாழ நீ சேர்க்கற தண்ணிலாம் வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்குது.
அண்ணா அண்ணா நான் பேச ஒன் மினிட் எனக்கு
எனக்கு வழி போறது வழி கிடையாது. இல்ல இந்த ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன். இந்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீங்க வந்து பத்து லட்சம் தட்சிணாமூர்த்தி சார் இருக்கும்போது சொன்னாரு. ஏன் அந்த சேர் வாரத்துக்கு டெண்டர் வைக்க கூடாதுன்னா கஷ்டம் உங்களுக்கு.
அந்த சேர் வாரத்துக்கு என்ன சார் நஷ்டம் சார்?
சரி, இப்ப இந்த சப்ஜெக்ட் கொண்டு வந்தேன் எங்க? அம்மா, அந்த பேப்பர்
அப்புறம் ஸ்டேட் பேங்க்ல கழிவுநீர் சொல்லிட்டு பத்திரிகையில போட்டோ போட்டாங்க. ஸ்டேட் பேங்க்ல கழிவுநீர் தேங்குறது இந்த பக்கம் வர மாட்டேங்குது, அதுல என்ன சிக்கல் இருக்குது, டெக்னிக்கல் என்ன ப்ராப்ளம் தாங்க. ஸ்டார் வாட்டர் கேனல் கட்டியாச்சு, ஆர்எஸ் ரோடுல இருந்து கட்டியாச்சு.
இந்த சப்ஜெக்ட் ஒரு நிமிஷம் பார்.
ஸ்டேட் பேங்க் ஆண்ட
இந்த சப்ஜெக்டை இப்ப சேர்மன் கிட்ட, கமிஷனர் கிட்ட கொடுத்தா கமிஷனர் வாங்கி சைன் பண்ணிட்டாங்க. என்னன்னு படிச்சிடறேன். அனைத்து வார்டுகளில் உள்ள கழிவுநீர் கால்வாய்கள் தூர்வார உரிய மதிப்பீடு செய்து நிதி வழங்க அவங்க கிட்ட கேட்டேன். மேடம் சைன் பண்ணிட்டாங்க.
ஜேசிபி ஜேசிபி எந்திரம் கேட்கும்போது ஜேசிபி பப்ளிக் ஹெல்த் வந்து ரெஃபர் பண்ணாங்க. அவங்க வந்து சஃபிஷியண்ட்டாக வந்து
இங்க வந்து சட்டத்துக்கு புறமா நடக்குது எல்லாமே.
ஆ என்ன ஒரு நிமிஷம். போன மாசம் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
எஸ்ஐ முதல்ல அவங்க கருணையை படுத்த சொல்லு.
போன மாசம் ஒருத்தர் இறந்துட்டாரு.
இது எஸ்ஐ
ப்ளீச்சிங் பவுடர் போறதுக்கு சேர்மனை கேட்கணும்ன்றாங்க.
சட்டத்துக்கு புறமா சட்டத்தின்படி நடக்கிறது கிடையாது
யாரு? மேஸ்திரிங்க. ப்ளீச்சிங் பவுடர் போ ஒருத்தர் போன மாசம் இறந்துட்டாங்க.
போல பெரிய
ப்ளீச்சிங் பவுடர் போறதுக்கு சேர்மனை கேட்கணும்ன்றாங்க மேஸ்திரிங்க.
எல்லாரும்.
தாலுகா ரோடு திரும்புறீங்களா, அந்த பக்கம் பெரிய குட்டை இருக்குது.
என்ன
அந்த குட்டையை மூடுங்க ஃபர்ஸ்ட். அங்க ஒரு குட்டை இருக்குது, ஒரு குட்டை இருக்குது, அதை மூடுங்க.
ஏய் ஐயா
பொன்னேரி நகராட்சியை கேவலமா பார்க்கலாம் சென்னை ஆளா வந்து. இதை வந்து தெரியாம தப்பா நினைச்சிட்டோம்.
பாரு
மேடம், இதை நீங்க மெயின்டைன் பண்ண சிறிய வயதுல ஆணையர் ஆயிருக்கீங்க.
ஆமா, சென்னை
உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து வண்டி கொடுத்துருக்கு, நல்ல சம்பளம் கொடுத்துருக்கு, நல்ல மரியாதை கொடுத்துருக்கு. இதை நீங்க தயவுசெய்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க
மா, பொன்னேரி நகராட்சி என்ன கேவலமா நடக்குது? கொஞ்சம் பதிவிடுங்க. என்ன கேவலமா நடக்குது பொன்னேரி நகராட்சி?
மேடம், அங்க ரெண்டு குழி மேல நேற்று கூட ஊந்தாரு மேடம் ஒருத்தர்.
என்ன கேவலமா நடக்குது பொன்னேரி நகராட்சி? ஆ?
நைட்டு கூட ஒருத்தர் காவால ஊந்தாரு. காட்ட ஃபோன் பண்ணிட்டேன்.
என்னது விடதா செய்வாங்க, பள்ளம் இருந்தா விடதா செய்வாங்க.
ஆ, பள்ளம் எங்க இருக்கு?
ஆமா, பீரியாடிக்கலா தான் ஃபண்டு வருது.
காவா கட்டலையாங்க, காவாயிடுச்சு கட்டலையா?
என்ன ஃபண்டை உடனே கொடுத்துட்டாங்களா? அஞ்சு வருஷத்துக்கான ஃபண்டை எப்படி ஒரு டிஎம்கே சேர்ந்த ஒரு கவுன்சிலர் வந்து பொன்னேரி நகராட்சி கேவலமா நடக்குதுங்களா?
பொன்னேரி நகராட்சி கேவலப்படுத்துறாங்க. சென்னையில இருந்து அங்க கும்மிடிப்பூண்டி வரைக்கும் கேவலப்படுத்துறாங்க, தெரியுதா? ஆமா ஆமா, நல்லா நடக்குது.
கேவலமா எப்படி நடக்குதுங்களா? பொன்னேரி நகராட்சி நகராட்சி சிறப்பா பண்ணினுக்கிறோம்.
கேவலமா பேசுறாங்க நகராட்சி. ஆமா ஆமா, கேவலமா பொன்னேரி கேவலமா பேசுற நகராட்சியை புதுக்கோட்டா புதுக்கோட்டை ஸ்பீக்கர் கஷ்டம் எல்லாம் கேக்குறீங்க
மாண்புமிகு பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு நகராட்சி துறை அமைச்சருக்கு எண்பது சதவிகிதம் பணி இங்க சிறப்பா நடந்திருக்குன்னு கலைவாணர் அரங்கத்துல பதிவு பண்ணிருக்காரு.
மேடம். கஷ்டம் ஸ்பீக்கர் கேட்டா போன் பண்ண ஸ்பீக்கர் எல்லாம் கேளுங்க.
முதல்வருக்கு அந்த நியூஸ் போயிருக்கு.
நகராட்சி கேவலப்படுத்துறாங்க.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச முடியாது.
தெரியாம தப்பா ஒரு ஒரு இதுவா பண்ணிட்டோம்.
என்னது தப்பா பொன்னேரி கேவலமா நடக்குது?
தப்பா பண்ணா நாங்க கேவலமா நின்னுக்கிறோம்.
போட்டோம்.
இருபது இருபது படிங்க.
சார். அப்போ ஸ்டாக்கை மெயின்டைன் பண்ணுங்க சார். ஸ்டாக் ஏன் மெயின்டைன் பண்ணல?
தவறான ஒரு இதுவா பண்ணால நாங்க அம்மோன்னு நிக்கிறோம்.
லைட்டை ஏன் மெயின்டைன் பண்ணல? ஸ்டாக் ஏன் மெயின்டைன் பண்ணல?
என்ன கேவலமா?
பப்ளிக் வரி கட்டல மட்டும் வரி கட்டலன்னு சொல்றீங்களா? நீதிமன்றத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்றீங்களா? ரெகுலரா கட்டுறவங்க ஒரு அட்வொகேட் சுரேஷ்குமார் என்ற அட்வொகேட் அவங்க மனைவிக்கு மெசேஜ் போது வீட்டுக்கு போறாங்க. அவங்க ரெகுலரா கட்டுறாங்க. கட்டல நீதிமன்றத்தை எதுவுமே நிக்க வைப்பேன்னு சொல்றாங்க. ரெகுலரா கட்டுறோம் நீதிமன்றத்தை நிக்க வைப்பீங்களா? அப்டேட் அப்டேட் அவங்க வரி கட்டுறாரு சுரேஷ்குமார் அட்வொகேட் சீனியர்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அவங்க மனைவி வந்து இது பண்றாங்க, வீட்டுல போய் இது பண்றாங்க. அதை மெயின்டைன் பண்ணுங்க.
ஆ.
அவங்களும் அவங்களே அமௌண்ட் கொடுக்க சொல்லிட்டோம், கொடுத்துட்டாங்க அவங்களும். அந்த கால்வாய்
அப்போ உங்க இஷ்டத்துக்கு ஒரு நாள் முன்னால வாங்கிப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு ப- இல்ல ஒரு மாசம் வச்சுப்பாங்க, அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சு கேட்பாங்க, அதுக்கப்புறம் வந்து திருப்பி குத்துருவேன் டேபிளுக்கு இவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுவாங்களா?
இல்ல.
மேடம், இது வந்து தமிழக முதல்வர் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் கரெக்டா பண்றாங்க. அதிகாரிகள் பண்ற தவறுனால எங்க கவர்மெண்ட் மேல அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடாது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி என்றால் நான் முதல்வரிடம் கண்டிப்பாக எடுத்து செல்வேன் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒரு அதிகாரிகள் செய்யற தவறு. நம்முடைய அரசு மேல பழி போடக்கூடாது, பழி வாங்கி கொடுக்க கூடாது. என்ன நோக்கம் உங்களுக்கு என்று எனக்கு தெரியவில்லை. ஆகையால் தயவு செய்து திருத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி சார், நாங்கள் அதை சால்வ் பண்ணிடுறோம் சார். பண்ணிட்டோம் நாங்கள். இது இதுக்கு மேலே இந்த தப்பு நடக்காம பார்த்துக்குறோம்.
Out source.
Madam பிளேடு இருக்குதாங்க மேடம். அதுல இல்ல இருக்குதா பிளேடு?
பர்மனெண்ட் ஆளுங்க தான் நைட்டில் ஒர்க் பண்ணுறாங்க
போட்டா
ஆமாம் ஆமாம்.
இதுதான் இப்ப கேஸ் ஹைகோர்ட்ல நடந்து நடக்குது கேஸ்.
சார். இனி நைட்டில் வந்து இது பண்ண மாட்டாங்க. அவுட் சோர்சிங் தான் காலையிலே தருவாங்க.
அது வந்து டிஎம்இ ஆர்டர் போட்டு நடத்துங்க வேலை.
மேடம் சொல்லிட்டாங்க. பர்மனெண்ட் மெம்பர்ஸ் எல்லாமே நாங்கள்.
மேடம், டிஎம்இ ஆர்டர் வாங்கி நடத்துங்க மேடம், அது உங்க நல்லது.
சரி சார், ஓகே பண்ணிடுறோம்.
மேடம்
மேடம், அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள், அந்த டிபிசி பணியாளர்கள், அந்த இஎஸ்ஐ பிஎஃப் அந்த அமௌண்ட்டுக்கு
தலைவர் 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 அதை பத்தி தான் கேட்க போறோம். பத்தொன்பது இருபது படிக்க சொல்லி அதை பத்தி தான் கேட்க போறோம். ஒரு செகண்ட் படி
மூணு மாசமா குடிக்கிற தண்ணி ஏங்கி அந்த ஃபில்டரு மூணு மாசமா ரிப்பேர், மூணு மாசமா ரிப்பேரு. அதுல தனியா அவர் எம்இ ஒரு ரெண்டு கேன் ரோட்ல இருந்து, கமிஷனர் ஒரு ரெண்டு கேன் ரோட்ல இருந்து, மேனேஜர் ரெண்டு கேன் வீட்டுல இருந்து, டிபி ஒரு ரெண்டு கேன் வீட்டுல இருந்து, எஸ்ஐ ஒரு ரெண்டு கேன் வீட்டுல இருந்து, அடிமரத்துக்கு ஒரு கேன் வீட்டுல இருந்து. அப்ப நாங்க வர கவுன்சிலர் எங்க குடிப்போம் தண்ணி? நாங்களே எடுத்து வந்துட்டுமா தண்ணி? ஒரு குடிக்க தண்ணி கொடுக்க ஒரு சீட் பண்ண துப்பு இல்லாத ஒரு நிர்வாகம் பண்ணிக்கிறீங்க. ஃபில்டர் யார் ரெடி பண்ணது? ஃபில்டர் குடிக்க தண்ணி இல்லாம ஒரு கவுன்சில் குடிக்க கூட கஷ்டான தண்ணி சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. இப்படி ஒரு நிர்வாகம் நடத்துறது உங்க லட்சண நிர்வாகம். குடிக்க தண்ணி இல்லாத நிர்வாகம் நிர்வாகம் சத்தியம் ரொம்ப கேவலமான ஒரு நகராட்சி நிர்வாகம் நடத்துங்க. குடிக்கிறதுக்கு வீட்டுல தண்ணி இருக்கணுமா? குடிக்கிறதுக்கு அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வரணுமா? இது தெரியாதா உங்களுக்கு? இது ஓய சொல்லியா? உங்க சூப்பர்வைசர் சொல்லியா? அந்த ஏர் ஃபில்டரை கிளீன் பண்ணி நான் வந்து கிளீன் பண்றேன், குடிக்க தண்ணி எடுக்கிறேன். யுவராஜ் கவுன்சில் ஏப்பா மூணு மாசம் தண்ணி குடிக்காம நகராட்சியில ஏப்பா தண்ணி கேக்குறாங்க.
ஆனா இந்த பேர் வராங்கன்னா
இப்படி ஒரு நிர்வாகத்தை, இப்படி ஒரு குடிக்க கூட தண்ணி இல்லாத ஒரு நிர்வாகத்தை நடத்துறீங்க. உங்களுக்கு உங்களுக்கு இதுக்கு மேல உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, வார்த்தையே இல்லை. இந்த நகராட்சி இவ்வளவு குடிக்க தண்ணி இல்லாத ஒரு நகராட்சி, நாங்கெல்லாம் ஒரு கவுன்சிலர்.
மேடம், நீங்க அப்படி அவங்க அனுப்பக்கூடாது மேடம். அது நீங்க அந்த மாதிரி மன்ற கூட்டத்தை வச்சு அப்புறம் மீட்டிங் நடத்தணும்.
மேடம், இப்ப கமிட்டி வச்சிருக்கீங்க. அதுல வந்து ஒப்பந்த குழு உறுப்பினர், வரி குழு உறுப்பினர், கமிட்டி உறுப்பினர் எதுவுமே போடலையே. நாங்க ம- நாங்க வந்து கவர்மெண்ட் இதுல எலெக்ஷனால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. எங்களை ஏன் அதை போடல?
குடிக்க தண்ணி இல்லாத ஒரு நகராட்சி நிர்வாகம்
அதே போல லேடிஸ் வந்து அவங்க கணவனார் பேரும் போடல. இவங்க வேலை, ஆனா இவங்க வெறும் வேலைவா?
மூணு மாசம்
இவங்க அக்கா இருந்தா பெண்ணா இருந்தா ஏன் போடல?
தண்ணி இல்லையா?
நான் வந்து நான் வந்து ஒப்பந்த குழு உறுப்பினருங்க.